Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்கிற காரியம் என்ன? மகனே மகளே, நான் உன்னை சிட்சிக்கிறேன்னா, நான் சில டைமில் வந்து நான் உன்னை தண்டிக்கிறேன் அப்படின்னா நீ அதை அசால்ட்டாக நினைக்காத, நீ அப்போவே அந்த செகண்டே மனம் திரும்புறதுக்கு முயற்சி எடுன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்தாங்க சொல்கிறாரு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம செஞ்சுருவோம். நம்ம அதை செய்யக்கூடாது. நம்ம ஏசப்பா நமக்கு என்ன பண்ணுவார்னா, சில மனிதர்கள் மூலியமாகவும் சில காரியங்கள் மூலியமாகவும் நமக்கு தடையை உண்டு பண்ணுவார். சில தண்டனைகள், சில தவறுகள் நமக்கு வந்து நமக்கு கொடுத்து அதுலேருந்து நம்ம மீண்டு வெளியே வந்துடலான்றதுக்காக நமக்கு என்ன பண்ணுவார், ஏசப்பா சிட்சிப்பார். நம்ம என்ன பண்ணுவோம், அப்போ அசால்ட்டா விடு பார்த்துக்கலாம் விடு, ஏசப்பா நான் கேட்கவா போகிறாரு, அம்மா நான் கேட்கவா போகிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நான் கேட்கவா போகிறாங்க, யார் யார் கேட்டால் என்ன, நான் இஷ்டத்துக்கு நம்ம இப்படி பண்ணிட்டு அப்புறம் மனம் திரும்பிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப அசால்ட்டாக இருப்போம். பார்த்தீங்களா? அப்படிலாம் அசால்ட்டாக இருக்கக்கூடாது சொல்லி ஏசப்பா இன்னைக்கு நம்மளை பார்த்தாங்க சொல்கிறாரு. இப்போ உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் பிடிக்காத காரியத்தை செய்கிறீங்க. அப்படி செய்யும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் முதல்ல என்ன பண்ணுவீங்க, அதை நீங்கள் மன்னிப்பு கேட்பீங்க அவங்க கிட்ட, நான் இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்லுவீங்க. அதே தாங்க ஏசப்பா நம்ம கிட்ட எதிர்பார்க்குறாரு. முதல் விஷயம், அவருக்கு பிடிக்காத காரியத்தை நீங்கள் யாராவது எதுவும் செஞ்சிட்டீங்கன்னா முதல்ல போயிட்டு ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்ட பிறகு இனிமேல் நான் பண்ண மாட்டேன் ஏசப்பான்னு சொல்லுங்க. ஏசப்பா உங்களுக்கு மன்னிப்பு தருவார். அதே போல் உங்களுக்கு அந்த பாவமான காரியத்திலேருந்து விடுதலை தருவார். நீங்கள் எதில் மாட்டிருக்குன்னு மனுஷனுக்கு தெரியாது, ஆனால் ஏசப்பாவுக்கு தெரியும். நிச்சயமாக விடுதலை தருவார். அவர் சிட்சிக்கும் போது அது அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க, ஞானத்தோடு செயல்படுங்க. விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமீன் போட்டுக்கோங்க. இதே போல் ஆவிக்குரிய வசனங்களுக்கு என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you. Amen.